பதினோரு தீர்மானங்களை முன்மொழிந்த பிரதமர் மோடி. சாவர்கரின் வார்த்தையை ஆதரிக்கிறார்களா இல்லையா பாஜக? துரோணாச்சாரியார் போல் ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் கட்டை விரலை வெட்டுவதில் பாஜக மும்பரம். இதை பத்தின கருத்துக்களை தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கடந்த வாரம் சனிக்கிழமை அன்று நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்துல ராகுல் காந்தியும் மோடியும் அவங்களுடைய உரைய நிகழ்த்தி இருக்காங்க. குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று தொடங்கி டிசம்பர் இருபது அன்னைக்கு முடிய இருக்கு. நவம்பர் இருபத்தி ஆறு அன்று தொடங்கிய விழாவில் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று தொடங்கிய குளிர்கால கூட்டத்தொடருக்கு சிறப்பு விவாதத்தின் போது பிரதமர் மோடி மக்களவையில பேசியிருக்காரு. அதன் பின் கடந்த சனிக்கிழமை அன்றுதான் நடந்த விவாதத்துல அவரோட உரைய அவர் நிகழ்த்தியிருக்கார். அந்த உரையில அரசியல் சாசன விழுமங்களை நிலைநிறுத்துவதற்காக பதினோரு தீர்மானங்களை மக்களவையில முன்மொழிந்திருக்கிறாரு. அந்த பதினோரு தீர்மானங்களை பத்தி என்னென்னு பார்க்கலாம். அரசா இருந்தாலும் சரி, குடிமக்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருமே அவங்களுடைய கடமையை நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காரு. தீர்மானம் இரண்டு, சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்ற பார்வையை உறுதி செய்வதற்காக உள்ளடக்கிய வளர்ச்சி. தீர்மானம் மூன்று, ஊழலுக்கு சகிப்புத்தன்மை கிடையவே கிடையாதுன்னு சொல்லி. தீர்மானம் நான்கு, குடிமக்கள் நாட்டின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியங்களிலும் பெருமை கொள்ள வேண்டும்னு, மேலும் சட்டங்கள் மேலும் சட்டங்கள் பெருமையுடன் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தீர்மானம் ஐந்து, காலனித்துவ மனப்பான்மையிலிருந்து விடுபடணும். தீர்மானம் ஆறு, நாட்டின் அரசியலை குடும்ப ஆட்சியிலிருந்து விடுவிக்க வேண்டுமா. தீர்மானம் ஏழு, அரசியலமைப்பை மதித்து அரசியலமைப்பை மதித்து தனிப்பட்ட ஆதாயங்களுக்காக அதை தவறாக பயன்படுத்துவதை, இடஒதுக்கீடு ஏற்கனவே உள்ளவர்களிடம் இருந்து பறிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்து மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை தவிர்க்கவும். தீர்மானம் ஒன்பது, பெண்கள் தலைமையிலான வளர்ச்சிக்கு இந்தியா முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தீர்மானம் பத்து, இந்தியாவின் வளர்ச்சியை மாநிலங்கள் உறுதி செய்கின்றன. நாட்டின் வளர்ச்சி மாநிலங்களின் வளர்ச்சியுடன் கைகோர்த்து செல்வதை உறுதி செய்ய வேண்டும். தீர்மானம் சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்றது வெறும் முழக்கம் இல்லைன்னு வடகிழக்கு மாநிலங்கள்ல இருபத்தி ஐந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து வெளியே கொண்டு வரவும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதும் வளர்ச்சிக்கான எடுத்துக்காட்டுன்னு கூறியிருக்காரு. மேலும் எதிர்கட்சிக்கு வறுமையான வாழ்க்கைக்கு அனுபவம் இல்லைன்னு குற்றம் சாட்டியிருக்காரு நரேந்திர மோடி. மேலும் ஸ்வச் பாரத் மிஷனும் உஜ்வாலா யோஜனான்றது வறுமையை ஒழிக்கிறதுக்கும் பெண்களின் வாழ்க்கையை மேம்படுறதுக்கும் அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைன்னு எடுத்து காட்டியிருக்காரு.
மேலும் முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை ரத்து செய்த என்டிஏ அரசின் முடிவு பி ஆர் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தும் அடையாளம்னு பிரதமர் மோடி கூறியிருக்காரு. மேலும் மக்களவையில அவரோட உரைய பேசும்போது அரசியலமைப்பை உருவாக்கியவர்களுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் மோடி இந்தியாவை ஜனநாயகத்தின் தாய்னு சொல்லி வர்ணிச்சிருக்காரு. ஆனா இந்தியாவுக்காகவும் சரி இந்தியாவுடைய மக்களுக்காக ஏதாவது நலன் செய்திருக்காரான்னு பார்த்தா இல்லை. அட்லீஸ்ட் இந்தியாவுடைய மக்களுடைய அட்லீஸ்ட் இந்திய மக்களுடைய பிரச்சனையை பத்தி செவி கொடுத்து கேட்டதாகவும் இல்லை, பிரச்சனையை சரி செஞ்சதாகவும் இல்லவே இல்லை. கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று நாடாளுமன்றத்தில் பிரியங்கா காந்தி அவர்கள் அவருடைய முதல் உரையை நிகழ்த்தியிருக்காங்க. அந்த உரையில மக்களுடைய பாதுகாப்பு கவசமா இருக்கக்கூடிய நீதி, ஒற்றுமை, கருத்து சுதந்திரம் கடந்த பத்து வருடமா ஆளுங்கட்சியான பாஜக அதை உடைக்க பாக்குறதாவும் நேரடி நியமனம் மற்றும் தனியார் மையமாக்கல் இடஒதுக்கீடு முறைய வீக் ஆக்குறாங்கன்னு நேரு அவரை புத்தகத்திலிருந்து மட்டும்தான் துடைக்க முடியும், தேசத்தோட சுதந்திரத்திலையும் இந்த தேசத்தை கட்டி எழுப்புறதுலையும் அவருடைய பங்கை எப்போதுமே அழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டு மக்களுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப அவசியமான ஒண்ணுன்னு, அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான கொள்கைகளை உருவாக்க முடியும்னு மோடி அரசாங்கம் பொதுமக்களை விட பெருவணிகர்களுக்கே சாதகமா செயல்படுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதானின்ற ஒருவரை காப்பாற்ற நூத்தி நாற்பது கோடி மக்களை புறக்கணிக்கிறாங்க பாஜக அரசுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பாஜகவினரால நாட்டுல ஒருபோதும் ஒற்றுமைய உருவாக்கவே முடியாது, பாஜகவோட கையாலாகாத தானத்தை ஒவ்வொன்னா வரிசைப்படு பேசியிருக்காங்க. பிரியங்கா காந்தியோட முதல் உரையை பற்றி நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி அவர்கள் இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் இருபத்தி பார்லிமெண்ட்ல அவர் பேசிய முதல் உரையை விட பிரியங்கா காந்தியோட உரை சிறந்ததா இருக்குன்னு பாராட்டியிருக்காரு. கடந்த வாரம் சனிக்கிழமை அன்று நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்துல ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய உயிர் அவருடைய உரையை நிகழ்த்தியிருக்காரு. அவர் அவருடைய உரையை நிகழ்த்தும் பொழுது உள்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் பிரதமர்னு யாருமே பார்லிமெண்ட்டுக்கு வருகை தந்திருக்கல. ராகுல் காந்தி வழக்கம் போல ஒரு சரிவான உரையை தான் பேசியிருக்காரு. அதில் சாவர்க்கர் இந்திய தன்மையே இல்லை இந்திய அரசமைப்பு சட்டத்துல, அதனால அதனால இதை ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னதை சுட்டி காட்டியிருக்காரு. ஆளுங்கட்சியினர் சாவார்கரையும் கொண்டாடுறாங்க, அரசியலமைப்பையும் கொண்டாடுறாங்க, அது எப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. மேலும் பாஜக கட்சியின் உச்ச தலைவரான சாவர்க்கர் அவருடைய வார்த்தையிலிருந்து சிலதை எடுத்து காட்டியிருக்காரு. நம்முடைய அரசியலமைப்பில் இந்தியர்னு எதுவும் இல்லை, நம்முடைய பண்டைய காலத்திலிருந்து நமது இந்து தேசத்திற்கு வேதங்களுக்கு பின் உள்ள வேதம் மனுஸ்மிருதி தான். இது நம்முடைய பண்டைய காலத்திலிருந்து நம்மோட கலாச்சாரம், பழக்க வழக்கம், சிந்தனை இப்படி அடிப்படையாவே மாறி இருக்கு. இந்த புத்தகத்துல பல நூற்றாண்டுகளா நம்முடைய தேசத்தோட ஆன்மீகம் மற்றும் தெய்வீக பயணத்தை குறியீடாவே இருக்குன்றது அவருடைய வார்த்தைகளா இருக்குன்னு ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துரைத்திருக்காரு. சோ ஆளுங்கட்சியினர் அவருடைய தலைவராகிய சாவர்க்கரின் வார்த்தைகளுக்கு நிற்பாங்களா, அவருடைய அவர்களுடைய தலைவருடைய வார்த்தையை ஆதரிப்பாங்களான்னு கேட்டிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். ஏன்னா அவர்களுடைய தரப்புல இருந்து அரசியலமைப்பை பாதுகாக்கிறத பத்தி பார்லிமெண்ட்ல பேசும்போது அவங்களோட தலைவர் சாவர்க்கரை கேலி பேசுவது போலும் தவறாக பேசும் விதமாகவும் அவதூறு செய்யறது போலவும் இருக்குன்னு ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்காரு. மேலும் அரசியலமைப்பு ஒரு நவீன இந்தியாவோட ஆவணம். ஆனா பண்டைய இந்தியாவின் கருத்துக்கள் பண்டைய இந்தியாவின் கருத்துக்கள் இல்லாம அது எடுத்துரைக்கவே முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தை திறக்கும் போதெல்லாம் அம்பேத்கர், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு அவங்களுடைய குரலையும் சிந்தனையுமே நாம கேட்க முடியும்னு சொல்லியிருக்காரு. மேலும் அபாயமுத்ரா இது தன்னம்பிக்கை, வலிமை மற்றும் அச்சமின்மைன்றத திறமையின் மூலமாகவும் கட்டை விரலின் மூலமாகவும் வருகிறது. அதனால பாஜகவினர் இதற்கு எதிரானவர்களா இருக்காங்க. இதற்கு உதாரணமா மகாபாரதத்துல உள்ள துரோணாச்சாரியார் ஏகலைவனுடைய கட்டை விரலை வெட்டக்கூடிய கதையை பத்தி சொல்லியிருக்காரு. துரோணாச்சாரியார் ஏகலைவனின் கட்டை விரலை வெட்டிய விதம் போலவே பாஜக ஒட்டுமொத்த தேசத்துடைய கட்டை விரலையும் வெட்டுவதில் மும்முரமா இருக்காங்க. மேலும் தாராவிய அதானி கிட்ட ஒப்படைப்பீங்க, விமான நிலையங்கள் மற்றும் பாதுகாப்பை ஒப்படைக்கும் விதம் மற்றும் பாதுகாப்பை ஒப்படைக்கும் விதம் தொழில் முனைவோர், சிறு சிறு மற்றும் நடுத்தர வணிக செய்யக்கூடியவங்களுடைய எல்லா நியாயமான வணிகர்களுடைய கட்டை விரலையும் வெற்றீங்க. மேலும் அக்னி வீரனை செயல்படுத்தும் போது காகித கசிவு ஏற்படும் அப்போ எழுபது காகித கசிவை உண்டாக்கி இந்திய இளைஞர்களுடைய கட்டை விரலை துண்டிச்சிருக்கீங்க. வெளியில் விவசாய விவசாயிக மேல இன்று வெளியில் இன்றும் வெளியில் விவசாயிங்க மேல கண்ணீர் புகை குண்டுகளை வீசினீங்க. ராகுல் இன்றும் வெளியில் விவசாயிங்க மேல கண்ணீர் புகை குண்டுகளை வீசினீங்கன்னு ராகுல் காந்தி ஒவ்வொன்னா பட்டியலிட்டு கூறியிருக்காரு. பாஜகவோட புத்தகம் மனுஸ்மிருதினும் சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள்.